மனம் சொன்னா கேட்காது இல்ல, மனம் எப்படி கேட்கும்? அது நீங்க எங்க எதை வேண்டான்னு சொல்றீங்களோ அதை தான் கேட்கும். இதை செய்யாதன்னா அதை தான் செய்யும். அதனாலதான் நாம மனம் கிடையாதுன்றதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அதை டிட்டாச் பண்ணி பார்க்க தெரிஞ்சுக்கணும். டிட்டாச்மெண்ட்னா அது அது சொல்றபடியெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாதுங்க. எது உகந்தது எது உகந்தது இல்லை, எது சரி எது தவறு அப்படின்னு பார்த்து அனலைஸ் பண்றவரா தான் நாம அந்த இடத்துல இருக்கணுமே தவிர மனமானது நம்ம கிடையாது. ஐயோ ஒரு விஷயத்தை தவறுதலா திங்க் பண்ணிட்டோமே, எவ்வளவு பெரிய தப்புனா அது மனம் வந்து அது எத்தனையோ ஆண்டு அது பை ஜீன்ல இருந்து சொல்றாங்க. பை ஜீன்ல இருந்து காலம் காலமாக காலம் காலமாக சில பதிவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். நாம பார்க்கின்ற பார்வை, நாம படிக்கின்ற புத்தகங்கள், நாம் சந்திக்கின்ற நிகழ்வுகள், மனிதர்கள், திரைப்படங்கள், சமூக ஊடகங்கள், இந்த தகவல்கள்லாம் மொத்தமா சேர்ந்து நம்ம mind ல ஸ்டோர் ஆயிட்டு அதுல இருந்து ஒரு ப்ரோக்ராமை ரீக்ரியேட் பண்ணி ரீக்ரியேட் பண்ணி அது கொடுத்துட்டே இருக்கும் அது. ஓகேங்களா? அதனால தேர்ந்தெடுக்கும் இடத்தில் தான் நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத கரெக்டா புரிஞ்சுக்கணும். சிந்திக்கின்றது வர்றது அதெல்லாம் வந்து ஊற்றெடுக்கிற மாதிரி வந்து அந்த மனதில் இருக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் ஊற்றெடுத்து கொண்டிருக்கும். இந்த சிந்தனை தான் இதற்கு உதிக்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. எந்த சிந்தனை வேண்டுமானாலும் வரலாம். ஒரு கோபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை கூட வரலாம், ஒரு சாக்கடையில் கீழே விழுந்து புரளக்கூடிய ஒரு சிந்தனை கூட வரலாம். அந்த சிந்தனை நீங்கள் கிடையாது, நான் வேறு. அதை தேர்ந்தெடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். எதனை நான் அனுமதிப்பேன், எதனை நான் அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற ஆணையிடும் இடத்தில் நான் இருக்கிறேன். என்னுடைய மனம் என்னுடைய வேலைக்காரனாக இருக்கிறது அப்படிங்கிறத கரெக்டா புரிஞ்சிட்டா கில்ட்டி கான்சியஸ் இல்லாம, குற்ற உணர்வு இல்லாமல் நாம் gururajarுடைய பொற்பாதங்களை நினைத்து கொண்டு அவர் வகுத்த பாதையில் நம்முடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டு என்னாலும் நம்முடைய கடமைகளை சிறப்புடன் செய்து கொண்டு வரலாம்.